நீங்க என்ன தப்பு எந்த பாவம் செஞ்சிருந்தாலும் சரி, இந்த ஒரு நாள்ல உங்க தலையெழுத்தை மாத்தி எழுத முடியும். அதுதான் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி, சித்ரகுப்தருக்கு உகந்த நாள். நம்ம செய்யற எல்லா செயலையுமே ஒரு கணக்கு நோட்டு வச்சு எழுதிட்டு வரவர் தான் சித்ரகுப்தர். இவர் எழுதின கணக்க சரி பார்க்க கூடியவர் தான் யம தர்மராஜர். வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி நாள்ல நம்ம செஞ்ச எல்லா பாவத்துக்கும் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்க முடியும். இந்த நாள் அன்னைக்கு நீங்க போகக்கூடிய சிறப்பான ஒரு ஆலயம் இருக்கு. அதுதான் ஸ்ரீவாஞ்சியத்துல இருக்கக்கூடிய யம தர்மராஜருடைய கோயில். உங்க பாவ கணக்கு எல்லாத்தையுமே மாத்தி எழுதக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு கோயில். நம்ம உயிரை எடுக்கக்கூடிய யம தர்மராஜனே சாபத்துக்கு உள்ளானாரு. உடனே யம தர்மராஜர் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து சாப விமோசனம் பெற்றாரு. கூடவே சிவபெருமான் யம தர்மராஜருக்குன்னு தனியா ஒரு சன்னதி அமைச்சு கொடுத்தாரு. அப்ப இருந்து இப்ப வரைக்கும் யம தர்மராஜ பார்த்துட்டு வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமா தான் சிவபெருமானைய வழிபாடு செய்ய முடியும். உங்களால முடிஞ்சா வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க.